இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம். இறந்த பின்னாலே நடப்பது என்ன எனக்கும் தெரியாது. இருப்பது சில நாள் அனுபவிப்போமே, அதுதான் குறைந்து விடும், எதுதான் குறைந்து விடும்.
யார் நீ?
நான் யாரா? உன்னால பாதிக்கப்பட்டானே வெரி கிரேட் ஜாம் சிட்லி, அவனுடைய பாலிய சிநேகிதன் கொய்யாத்தோப்பு குணசேகரன்.
ஐயோ, நீதான் அந்த அப்பாவைய குடிக்க வச்சு கெடுத்தவனா? நீ உருப்படவே மாட்ட.
என்ன சொன்ன? எங்கடி ஓடுற? எங்க ஓடுற? நன்றி கெட்ட உன்னைய நசுக்க தாண்டி இங்க வந்திருக்கேன். இன்னைக்கு நீ சினிமாவுக்கு முழுக்கு போடுற, முதலிரவுக்கு தயாராகிற.
முதலிரவா?
ஆமா, இன்னும் 5 நிமிஷத்துல என் ஃப்ரெண்ட் இங்க வருவான், உன் கழுத்துல தாலிய கட்டுவான், இப்பயே ஃபர்ஸ்ட் நைட் நடத்துவான்.
ஐயோ அக்கா, யாராவது காப்பாத்துங்க.
மரியாதையா சினிமாவை தூக்கி போட்டுவிட்டு என் ஃப்ரெண்டுக்கு பணிஞ்சிரு.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
மாட்ட? அப்ப நானே முதலிரவை முடிச்சிடுறேன்.
ஏய்,
ஏய், அந்த பெட்ஷீட் எடு, பெட்ஷீட் எடு, சீக்கிரம்.
இந்தாங்க இந்தாங்க,
குடு குடு, மூடு மூடு.
அடிங்க, நல்லா அடிங்க, நல்லா அடிங்க.
எழுந்திருக்கிறோம், போடு அமுக்கு.
அவனை என்ன வேற கெடுக்க பாக்குறான்.
அடி, குத்து நல்லா போடு.
நல்லா குத்துங்க.
ஏய் இரு இரு, அவன் ஃபிளாட் ஆயிட்டான். வா வா வா, புடி புடி புடி, சீக்கிரம். என்ன தேடிட்டு இவ்ளோ வெயிட்டா இருக்கா? அம்மா, ஏய், ஐயோ அப்பா, என்ன பாத்துடி விட்டுறாத. ரவுடினா அப்படிதான். தூக்கி போடு.
ஐயோ அடி பாவிகளா, நான் தாண்டி ஜேம்ஸ் இட்லி அநியாயமா என்ன அடிச்சு போட்டாளுங்களே.
ஏய், இது உன் ஆள் குரல் மாதிரி தெரியல.
எரிஞ்சிட்டாளுங்களே, என்னை காப்பாத்துங்க சாமி. ஐயா, இத கேப்பாரு இல்லையா? ஐயா,
ஐயோ ஆமா, அவரே தான்க்கா.
ஐயா, ஒருவேளை காணாமே. ஐயோ காப்பாத்துங்க.
அப்படியே வக்கீலுக்கு போன் பண்ணு.
சரிங்க சார்.
அவர் லைன்ல வந்தா என்கிட்ட கொடு.
கிருஷ்ணமூர்த்தி, வாப்பா வாப்பா. எம்மாடி, கீது, மீனு, இங்க வந்து பாருங்க, அண்ணன் வந்துட்டாண்டி.
எப்படி இருக்கீங்கண்ணே?
போன காரியமெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டியா?
ஃபர்ஸ்ட் கிளாஸா முடிச்சிட்டேன்.
என் பேரனாச்சே, முடிக்காம இருப்பியா?
ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தாங்கல்ல வைர நெக்லஸ் வேணும்னு. இந்தாங்க
வைர நெக்லஸா? எங்க கொண்டா கொண்டா.
பாட்டி, உனக்கு என்ன, நீ போட்டு போறியா? நான் உடனே எடுத்து
ஏன்டி நான் போட்டுக்க மாட்டேனா?
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
ஒரு முக்கியமான விஷயம் பாட்டி, நானும் மினிஸ்டரும் சேர்ந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஓபன் பண்றேன்னு சொன்னேன்ல, அதுல வர கம்ப்ளீட் ஷேரை என் ரெண்டு தங்கச்சிங்க பேர்ல எழுதி வச்சிட்டேன்.
ஆமா.
எதுக்குன்னு இதெல்லாம்? உங்க பேர்ல இருக்கட்டுமே.
எம்மாடி, இந்த காலத்துல பொண்ணுங்க பேர்ல சொத்து இருந்தா தான் சொசைட்டில ஒரு மரியாதை கிடைக்கும். உங்க ஃபியூச்சருக்கு இதெல்லாம் பாதுகாப்பா இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் பாட்டி காமி.
தங்கச்சிங்க மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற, ஆனா கல்யாணம் ஆகி 6 மாசமா வீட்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கை என்ன ஆச்சுன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? 24 ஹவர்ஸ் தங்கச்சிகளை பத்தி தான் இவருக்கு ஃபீலிங்ஸ். இப்போ கூட இவங்க எதிர்காலத்தை பத்தி தான் மினிஸ்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இவங்க கல்யாணத்தை பத்தி.
ஆமா, அவ்வளவு அக்கறை இருக்கிறவன் என்னத்துக்காக மாப்பிள்ளைங்களுக்கு டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பணுமா?
புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா? ஏற்கனவே அந்த பசங்க ஃப்ராடுன்னு தெரியும். நாளைக்கு மாப்பிள்ளை இந்த வீட்டுல வந்துட்டு எல்லா சொத்தையும் அபேஸ் பண்ணி போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
இருந்தாலும் சம்பந்தப்பட்ட பொண்ணுங்கள்ட்டையும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் இல்லையா?
அன்னைக்கு நீயே பார்த்தல, பஞ்சாயத்துன்னு ஒரு கும்பல் கூட்டிட்டு வந்தானுங்க. என் தங்கச்சி என்ன பண்ணாளுங்க? காரி துப்பி அமிச்சாளுங்களே. இதை விட வேற என்ன வேணும்? இங்க பாரு, உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது எனக்கு தெரியும். நல்லா இருக்கவங்களையும் குழப்பாத. ஏ பாண்டு வாடா.
இது பாருங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம தீபாவளியை அவங்களோட சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடுங்க.
ஐயோ அப்பா அண்ணே
என்ன அண்ணன் பாப்பான் திட்டுவான் திட்டட்டும், தகராறு பண்ணுவான் பண்ணட்டும். ஊர்ல 4 பேர் இல்லையா கேட்க மாட்டானா? கல்யாணம் ஆன சின்ன சிறுசுங்களை இப்படி பிரிச்சு வச்சிருக்கியான்னு கேட்பான்ல. அப்ப தன்னால வழிக்கு வந்துட போறான். எதுலயுமே ஒரு கலகம் வந்தா தான் வழி பிறக்கும். ஆமா தம்பிங்களா, தம்பிங்களா, எப்பா டேய், என்ன அது அடுப்புல ஏதோ கருகிற நாத்தம் அடிக்குது.
எங்க போயிட்டாங்க? ஆமா கிச்சன்ல.
அடடே, வணக்கம் பாட்டி.
பாட்டி பாட்டி வாங்க பாட்டி.
வாங்க வாங்க. என்னப்பா கையில?
இது விரலு.
அச்சி, கையில என்ன மாவு?
அது ஒண்ணு இல்ல பாட்டி, தீபாவளி வருது இல்லையா, அதனால அதிரசம் முறுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
பலகாரம் எல்லாம் பண்ணுவீங்களா?
என்ன இப்படி கேட்டீங்க? கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ல எங்களை வேலைக்கு கூப்பிடுறாங்க பாருங்க. இது அமுக்கா நல்லா வருது பாருங்க.
சும்மா பேசிட்டே இருக்காதுடா. பாட்டி முதல்ல நீங்க உட்காருங்க. டேய், நீ உள்ள போய் அதிரசம் முறுக்கு எல்லாம் எடுத்து வந்து கொடு.
சரி சரி.
ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சுமே எங்கடா?
அதெல்லாம் அங்க இருக்கு, அங்க வச்சிருக்க, அங்க வச்சிருக்க.
டேய் ஏன் சிட்லி ட்ரெஸ் வாங்கி வச்சடா.
கறி அங்க வச்சிருக்கான். வா வா வா, வடை போடுறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் வா.
மீனா இங்க வா, உட்காரு உட்காரு. பரவாயில்ல, பசங்க குடும்பம் நடத்துறதுக்கு முன்னாலேயே குடும்ப விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உங்களை உட்கார வச்சு அவனுங்களே சமையல் பண்ணி போட்டுருவானுங்க. வாங்க வாங்க. கண்ணுமா, இது புடி.
பாட்டி புடவை எப்படி இருக்கு?
என்னது ரொம்ப பிரமாதமா இருக்கு. யாருக்கு?
அவங்களுக்கு தான்
என்னப்பா, நாங்க தான் எடுத்திருக்கோமே.
பாட்டி. இப்பதான் நாங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல. தலை தீபாவளி மொத மொத பொண்டாட்டிக்கு நாங்க தானே எடுத்து கொடுக்கணும். இந்தாங்க.
அதுல உன்னோடது இருக்கு பத்தியா?
இந்தா கரீனா, உனக்காக சூப்பர் படம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கட்டிக்க.
இருக்கு. பிடிச்சிருக்குதா
என்னப்பா ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களா?
அதை ஏன் கேக்குறீங்க? உங்க பேத்தி என்னைக்கு என் மண்டைய புடஞ்சுல அன்னைக்கே நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம், ஒண்ணு சேர்ந்துட்டோம், ஒண்ணு சேர்ந்துட்டோம்.
பாட்டி? இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன?
ஆம்பளைங்களுக்கு மண்டை திறந்தாதான் பொம்பளைங்களுக்கு மனசு திறக்குது.
இந்தா.
எடுத்துக்க எடுத்துக்க.
நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் சரி, உங்களுக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
இந்த தட்டப்படி தட்டப்படி கொடுங்க பாட்டிங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இந்தா புடி, இந்தா பிரிச்சு பாரு.
அடாடாடா, கோட்டு சூட்டுப்பா எனக்கு.
நல்லா இருக்கு பாட்டி. பாட்டி இவனுக்கு வாங்கிட்டு வரலையா?
அவனுக்கு இல்லாமையா? அவனும் எங்க வீட்டுக்கு மருமகன் ஆக போறவன் தானே, அவனுக்கும் தான். இந்தா அந்த மோதிரத்தை கூட.
ஏய் பாரு,
என்னது மோதிரமா?
ஆமாப்பா, தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடுறதானே முதல் மரியாதை.
முதல் மரியாதையா? ஏற்கனவே ஒரு மோதிரத்தை போட்டு தான் கிட்டத்தட்ட இறுதி மரியாதை அளவுக்கு போனோம் நாங்க.
பாட்டி, அந்த மோதிரத்தை சொல்லி போலீஸ்காரங்க எங்களை அடிச்சடியில ஸ்டேஷனே நாரி போச்சு.
அங்க நடந்ததை விடு, நீ விரல கொண்டா, நீ கூடு.
வேண்டாம் பாட்டி,
Stop it! எல்லாரும் போங்க. ஏய் வாங்க, வா. ரோஷம் கெட்ட கழுதைங்களா, இவங்க உங்களையும் ஏமாத்தி என்னையும் கேவலப்படுத்திருக்கானுங்க. அவங்க கூட சேர்ந்து கும்மாளம் அடிச்சிட்டு இருக்க.
ஐயோ மீனு,
இதை பாருங்க, தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க.
என்னடா அவசரப்படாதீங்க? உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த வீட்டு பக்கம் வராதீங்கன்னு. எதுக்குடா வந்தீங்க?
யோ விடுறா இன்னைக்கு.
வேண்டாம் வேண்டாம்.
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்குடா நிக்கிறீங்க? போங்கடா.
பாட்டி சொன்னாங்க நீங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ன்னு. அந்த மரியாதைக்காக தான் இந்த ட்ரெஸ் நாங்க போட்டிருக்கோம். அது இல்லைன்ற பட்சத்துல இந்த கருமத்தை எவனாவது கையால தொடுவானா சார்?
இத பார், அது மட்டும் இல்ல, எங்க பசங்க இந்த ஏரியாவுக்கு வர்றதுக்கு காரணமே உங்க பாட்டி தான்.
ஏய், இது எல்லாத்துக்கும் நீதான் காரணமா? எவ்வளவு செஞ்சுட்டு சைலண்டா இருக்க, குத்திய கொண்டு.
இல்லப்பா, அந்த பையனுங்க பண்ண சின்ன தப்புனால நீ அவங்க மேல கோவமா இருக்க. அந்த பையனுங்களும் நம்ம பொண்டாட்டிய சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்களேன்னு உன் மேல கோவமா இருக்காங்க. உங்க ரெண்டு பேரும் கோவத்துக்கு நடுவுல என் பேத்திங்க வாழ்க்கை பாழா போயிடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துலதான்ப்பா அப்படி பண்ணிட்டேன்.
அதுக்காக அந்த கிரிமினல் பசங்களை உள்ள விட்டுட்டு வக்காலத்து வாங்குறியா? இந்த பார், 7 ஜென்மம் எடுத்தாலும் சரி அவனுங்க நம்ம வீட்டுக்கு மருமகனா வர முடியாது, தெரிஞ்சுக்க.
ஐயோ அண்ணா, அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணா. அவங்க போய் சொன்னது வாஸ்தவம் தான். ஆனா அதை நம்மளை ஏமாத்தணுங்கிறதுக்காக சொல்லலண்ணா. அவங்களுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சா எங்களை வேற யாருக்காவது கட்டி கொடுத்துருவீங்கன்னு நினைச்சு பயந்துதான் அப்படி சொல்லியிருக்காங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை என்னன்னு எங்களுக்கே தெரிஞ்சது.
ஆமா அண்ணே, அவங்க முன்ன மாதிரி இல்ல, இப்ப நல்லா உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொந்தமா கான்வென்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு ப்ரொஃபசரை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்க.
ஆமாண்ணே, தயவு செஞ்சு உங்க ஆசீர்வாதத்தோட எங்களை சேர்த்து வைங்கண்ணே.
கழுதுங்களா, ஃப்ராடு பசங்க. முன்னாடி இவங்க பண்ண தப்பெல்லாம் அப்படியே மறைக்கிறதுக்காக வேஷம் போட்டு வந்திருக்கானுங்க. அது உண்மை நம்பி என்ன சமாதானப்படுத்துறீங்களா?
இதை பாருங்க, நாங்க செஞ்ச தப்புக்காக உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இன்னொரு தடவை எங்களை திருட்டு பசங்க மட்டும் சொல்லாதீங்க. உங்க சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு உங்க தங்கச்சிங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கல சார். இப்ப கூட நான் சொல்றேன் சார், கட்டின துணியோட அவங்களை அனுப்பிச்சு வைங்க. கண் கலங்காம காலம் பூரா நாங்க பாத்துக்கோம்.
இதுக்கெல்லாம் என் தங்கச்சிங்க மயங்குவாளுங்க, நான் மயங்க மாட்டேன். ஏய் வாங்கடா. மரியாதை அங்கிருந்து போயிடுங்க. அவங்க வாழ்க்கையில குறுக்கிடாதீங்க. என் தங்கச்சிங்களுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன். மாப்பிள்ளைங்க யார் தெரியுமா? மந்திரி பொன்வேந்தனுடைய பசங்க.
அப்படி ஒரு எண்ணம் உன் மனசுல இருந்தா நாங்க உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்காது.
என்ன மிரட்டுறியா?
ஆமா.
வேண்டாம்டா. ஐயோ, ஏய் கிருஷ்ணமூர்த்தி, ஐயோ.
ஏய், என் வீட்டுக்கிட்ட வந்து கை வைக்கிறியா? வெட்டாவன.
போயிடுங்க ரவி,
உள்ள போ, போ உள்ள.
நான் தனியா இல்ல,
வெட்டவன, உள்ள போன்றல.
கேளுங்க.
ஏய்,
சார் சார், எங்க மேல எந்த தப்பு இல்லை சார்.
ஏன் கலாட்டா பண்ற?
சார் அந்த ஆளை கேளுங்க
சார்.
என் வீட்டுக்கிட்ட வந்து கலாட்டா பண்ணது மட்டும் இல்லாம என்ன அடிச்சு கொலை பண்ண வந்தாயா?
டேய்
ஏய், வாய் மூடு.
ஏய்
சார், இந்த ஆள் சும்மா போய் பேசுறேன் சார்.
ஏய், கையை நீட்டி பேசி வெட்டிடுவேன். யாரா போய் பேசுனா?
ஏன் போய் பேசுறேன்
சொல்றல, பேசாம
உள்ள போடியா.
எப்பா இன்ஸ்பெக்டர், இது குடும்ப தகராறுப்பா, நாங்களே தீர்த்துக்கிறோம்ப்பா,
ஏய், என்ன முறைக்கிற?
ஏய் ஏய்
விட்டுருப்பா விட்டுருப்பா.
ஏய்
ஏய், வாடி. என்ன குடும்ப தகராறு? போடா.
டேய் ஏன்டா இப்படி வெறி பிடிச்சு ஆடுற?
ஏய், கொன்னே போட்டுருவேன். எழுந்துரு போ.
ஐயோ
ஏய் ஏறா,
சார்? விசாரிக்காம எதுவும் பண்ணாதீங்க சார்.
என்னத்த விசாரிக்கிறது? வச்சிடுவேன். ஏய் வா.
ஐயோ அண்ணா, என்னன்னு பாத்துட்டு நிக்கிறீங்க? அவங்கள விட சொல்லுங்கண்ணே.
டேய் டேய் கிருஷ்ணமூர்த்தி, இந்த பொண்ணுங்களை வாழ வைக்கணுங்கிற எண்ணம் உனக்கு கொஞ்சம் கூட கிடையாதா? அநியாயமா அந்த பிள்ளைங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டே, இது உனக்கே நல்லா இருக்கா?
ஏய், என்னையே கொல்ல வந்தானுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றியா?
ஏன்டா நீ கூட பிறந்தவன் தானா?
போ போகிறத.
ஏன்டா இந்த அக்கிரமம் பண்ற? டேய் ஐயோ ஐயோ, என் குடும்பம் இப்படி நடுத்தரவுல நிக்குது.
அம்மா அம்மா.
ஏய், அவ்வளவு தூரம் சொல்லியும் மறுபடியும் எம்எல்ஏ வீட்டுல தகராறு பண்றியா? திமிரா? பிச்சிடுவேன். ஏய், 7 வருஷம் உள்ள இருந்தாதான் புத்தி வரும். தூக்கி உள்ள போடா.
ஏய், போங்கடா உள்ள.
போயா.
போங்கடா. என்னடா நிக்கிறீங்க?
விடாதீங்க, புடிங்க.
அந்த பசங்க தப்பிச்சிட்டாங்களா? என்ன சொல்ற?
கொடு கொடு கொடு.
3 பேரும் தப்பிச்சிட்டாங்களா?
ஹலோ, என்னது ராத்திரியே தப்பிச்சாங்களா? இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? மாடா மேய்ச்சிட்டு இருந்தீங்க. கமிஷன் பேச சொல்ல என்னோட.
அவனுங்க சரியான தீவிரவாதிங்க. உன்னை க்ளோஸ் பண்ணிட்டு உன் தங்கச்சிகளை நடுவோட வச்சுட்டு சொத்தோட ஓடிலாம் பாக்குறாங்க. ஜாக்கிரதை. இது எனக்கா சொல்லையா, என் பசங்களுக்கு 1000 பொண்ணு கிடைப்பாங்க. உன் குடும்பத்து மேல இருக்க அக்கறையினால சொல்றேன். உன் தங்கச்சிக்கு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அப்புறம் உன் இஷ்டம்.
அண்ணே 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 அண்ணே, அவங்க 3 பேரோட சுயரூபம் தெரிஞ்சு போச்சுனே. இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டேனே. என்னோட தங்கச்சிங்களோட வாழ்க்கை தானே முக்கியம். அண்ணே, நாளைக்கே நம்ம வீட்டு கல்யாணம் நடக்குதுண்ணே.
அப்போ உன் தங்கச்சிங்க?
என் தங்கச்சிங்களை கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் வரேனே.
ஏய்
ஐயா,
இந்த பசங்க போலீஸ் கையில கிடைக்கிறதுக்கு முன்னாடி
க்ளோஸ் பண்ணிடுறோம்.
இப்படி இன்னும் எத்தனை நாளைக்கு ஓடிக்கிட்டு இருக்கணுமோ தெரியலையடா. ஐயோ,
சீக்கிரம் வாட்டாதீங்க, என்ன யோசிக்கிற? இத பாரு, பாம்பே போய் முதல்ல உன் கழுத்துல தாலி கட்டுறதான் வேலை, அதுக்கப்புறம் பீச் லாட்ஜ். அவன் ஏன் சோகமா இருக்குதா? ஏற்கனவே எனக்கு 2 ஒய்ஃப்னா அவங்க இனிமே என்னோட வைஃபுங்க. நீ தான் என்னோட ஒரிஜினல் ஒய்ஃப். ஏறுமா, பிளைட்டுக்கு டைம் ஆச்சு. ஏறு. யார் அது? ஐயோ ஐயோ,
விடாத, புடி அவனை, விடாத.
ஏண்டா எங்க காசை கொள்ளடிச்சு எங்களை ஏமாத்திட்டு உனக்கு ஜல்சா வர கேக்குதா?
ஏண்டா ஏண்டா டேய், பாம்பேக்கு எப்படிடா போப் போற? ஃப்ளைட் லக்கேஜ் போப் போறேன்.
சொல்றா, எங்கடா பணம்?
அவன் சூட்கேஸோட ஓடுறா பாரு.
சொல்றா, எங்கடா எங்க பணம்?
அன்னைக்கே சொன்னேன், அன்னைக்கே சொன்னேன்.
என்னடா சொன்ன? சொல்லு.
அதாவது நீங்க கொடுத்த பணத்தை எல்லாம் உங்களுக்கு பொண்ணு கொடுத்தாரு பாருங்க எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி, அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டேன்.
ஏண்டா அடுத்தவங்க மேல பழிய போட்டு தப்பிக்கலான்னு பாக்குறியா?
ஐயோ ஐயோ, நிஜமாங்க நிஜங்க.
சொல்லு.
எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி கொடுக்குற பணத்தை அவரோட சுத்திட்டு இருக்காரு மந்திரி, அவர்கிட்ட கொண்டு கொடுத்துருவாரு. ஆளுக்கு 50-50.
ஐயரை வேற காணுமே. கிருஷ்ணமூர்த்தி எங்க வா. உன் தங்கச்சிட்டெல்லாம் கரெக்டா பேசிதானே அழைச்சிட்டு வந்திருக்க?
ஆமாண்ணே,
அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் தானே?
முழு சம்பந்தம். தாலியை கட்டி கொடுத்தாங்களே,
ஆச்சரியமா இருக்கையா.
அதானே எங்க தங்கச்சி. ஐயரே வந்துட்டானுங்கண்ணே. ஆமா பாபு,
என்ன ஜம்ப் பண்ணி வரானுங்க?
மன்னிச்சுடுங்கோ, சாரி ஃபார் the delay.
மன்னிச்சுடுங்கோ, சாரி பா.
முகூர்த்தத்துக்கு லேட்டா வந்துட்டு மாப்பிள்ளை நினைப்பா உங்களுக்கு?
சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நாங்க மாப்பிள்ளை தான்.
இல்லங்க, நேக்காவே மாப்பிள, அவனுக்கு நான் மாப்பிள்ளைன்னு சொல்ல வந்தோம். ஏன்னா ரெண்டு பேரும் ரிலேட்டிவ்.
மாசம் மாசம் நின்னுண்டு வாடா மந்திரத்தை சொல்லலாம்.
மந்திரத்தை சொல்லி கொடுங்க, எடுத்து கொடுங்க.
ஏய், ஓம் அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
ஓம் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
யோ ஐயரே, என்ன கல்யாண மந்திரம் சொல்ல சொன்னா திருக்குறள் சொல்லிட்டு இருக்க?
என்ன பேச்சு பேசுறேன்? நீங்க எல்லாம் அரசியல்வாதி தானே, தெரியாம தான் கேட்கிறேன். சட்டசபையில மட்டும் தமிழ் தமிழ் வாய்களையே பேசுறேனே, மக்கள் சபையில மட்டும் தமிழ் பேசப்படாதா?
தமிழை பத்தி கேவலமா பேசுறீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்திடுவோம், ரத்தாறு ஓடும்.
வெட்டுக்கூத்து நடக்கும்,
காலை வெட்டி விடுவேன்.
அம்மா அப்படி சொல்லுங்க, இத முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
வந்த வேலை பாருங்க.
இவனுங்க பண்ற லொல்ல பார்த்தா இவனுங்க ஒரிஜினல் ஐயர் மாதிரி தெரியல ஐயா.
அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, அர்ஜென்ட்ல ஏற்பாடு பண்ணல, அதான் லோக்கல்ல இவங்கள புடிச்சு வந்துட்டாங்க போல இருக்கு.
நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே திருமணமானவான்னு உங்களுக்கு தெரியுமோ?
அது போக அந்த ரெண்டு பொம்மை நாட்டியும் முறப்பிரகாரம் டைவர்ஸ் வாங்கினதாவது தெரியுமோ?
ஐயரே, குடிமை இருக்கா ஜாக்கிரதை, வந்த வேலையை பாரு.
டென்ஷன் ஆகாதே.
தெரியுது. இருந்தாலும் நாங்க ஏன் இதை தோண்டி துருவி விசாரிக்கிறோம்னா, அந்த பொண்ணுங்களோட மாஜி ஹஸ்பண்ட்
இன்னைக்கு தான் ஜெயில இருந்து எஸ்கேப் ஆனதாக கேள்வி.
என்னய்யா நம்ம விஷயங்களை புட்டு புட்டு வைக்கிறானுங்க.
சப்போஸ் அவ ரெண்டு பேரும் கையில ஆளுக்கு ஒரு அருவாளை எடுத்துண்டு
மையத்துல வந்து குதிச்சு
நாலு பேரை வளைச்சு வளைச்சு வெட்டுனான்னா இல்ல எஃப்ஐஆர் போடுவேளா?
நீங்க அச்சதை போடுவீங்களா? அது முதல் தெரிஞ்சாகணும். அது வரைக்கும் கல்யாணத்தை நடத்தப்படாது.
எல்லாரும் பஸ்ஸ பிடிச்சு ஆத்துக்கு போங்க. இருடா, பொறுங்க, பதட்டப்படாதே. எடுத்ததுக்கெல்லாம் சேர தூக்கி சுத்துறதுக்கு இது ஒண்ணும் மாநகராட்சி இல்லை, மணப்பந்தலாக்கும்.
முதல்ல சேர கீழே வைங்கோ. இது ஆண்டவன் சன்னிதானம், இங்க அராஜகம் பண்ணக்கூடாது. எங்களுக்கும் குத்து விளக்கிறது சொல்ல தெரியும்.
நேக்கும் குஷ்பு தெரியும், குங்ஃபு தெரியும். சாரி, எமோஷனல் ஆயிட்டேன்.
நேரா கல்யாண மண்டபத்துக்கு போறோம். அங்க அத்தனை பேரும் முன்னாடி நடந்தது சொல்றேன். ஏதாவது சொதப்புன
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி
வண்டி எடு, வண்டி எடு.
உள்ள போடா.
யாரு இல்லைங்களா?
உட்காருங்க.
நீ வண்டி எடு, கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க.
ஒண்ணும் நடத்த முடியாது. என் பையனு சினிமாக்காரனு மார்வேசன் அங்க போயிருக்கானுங்க.
வாங்க வாங்க வாங்க, கல்யாண பொண்ணுங்க எவ்வளவு லேட்டாவா வர்றது?
இவா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
வாங்க வாங்க வாங்க. பிரமாதம்.
என்னங்க இது, வாந்தி எடுக்கிற மாதிரி தெரியுது?
வாந்தி மாதிரி இல்ல, வாந்தியே.
சும்மா இருங்கடா. இது பித்த வாந்தி, நீங்க தப்பா நினைக்காதீங்க. பித்த வாந்தி.
என்னது? எது பித்த வாந்தி? எது பித்த வாந்தி? பொய் சொல்லாதே, அது பிள்ளை வாந்தி.
வந்ததுல இருந்து எனக்கு பேசிட்டு இருக்க.
அடிக்காதே, அடிக்காதே. கங்க்ராச்சுலேஷன் மினிஸ்டர் அங்கிள், உங்க பசங்க தாலி கட்ட முன்னாடியே நீங்க தாத்தாவாயிட்டே.
அட பாவீங்களா,
இவன் டோப்பா கழட்ட மாட்டேயா? வச்சுக்கோங்க.
இங்கே வந்துட்டீங்களா உங்களை?
மண்டே தவிர எல்லாமே சிதறிடும்.
ஏண்டா பொம்மை துப்பாக்கி வச்சுட்டு மிரட்டுறியா? எங்க சுடு
சுடா இப்ப
உனக்கு மட்டும் நான் மிரட்ட தெரியும் நினைச்சியா? எனக்கும் தெரியும்யா. அசஞ்ச மண்டை
நில்றா. எங்கடா போற?
சார், நான் தாலி கட்டின பொண்ணு அந்த எம்எல்ஏ கட்டாயப்படுத்தி வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கிறான் சார். அதை தடுத்து நிப்பாட்டணும் சார்.
நீயே போலீஸ்ல இருந்து தப்பிச்ச அக்யூஸ்ட், நீ என்கிட்ட விளக்கம் சொல்றியா? யோ, இவனை ஜீப்ல ஏத்தியா?
சார்,
ஆதாரத்துல ஸ்டேஷன்ல சொல்லியா? ஏதாவது தகராறு பண்ண சுட்டு பொசுக்கப்படுவேன்.
அவன் மேல கைய வச்சீங்க மந்திரிக்கு மாலை போட மாட்டீங்க, அவர் போட்டோவுக்கு தான் போடுவீங்க.
புரியலையா? ரெண்டு டெட் பாடி தான் வரும்னு சொல்றான்.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? அடுத்தவன் பொண்டாட்டி வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் சார், வாழ வேண்டிய எங்களை பிரிச்சு எங்க பொண்டாட்டில இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, அதுக்கு நீங்க சப்போர்ட்டா இருக்கீங்க. இது என்ன சார் நியாயம்?
டேய், நான் ஒண்ணும் அராஜகமா கல்யாணம் பண்ணலடா. என் தங்கச்சிங்க சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணேன். இங்க பாருடா, நீங்க கட்டின தாலி அவங்களே கட்டி கொடுத்தாங்க.
அதை நீ சொல்லாத, எங்க பொண்டாட்டிங்க சொல்லட்டும்.
பொண்டாட்டின்னு சொல்லாத. ஏய் போடா. மாமா, இங்க தாலி கட்டினதுக்கு அப்புறம் என்ன பொண்டாட்டி நாக்க பிடிக்கிற மாதிரி கேளுமா, கேளுமா நீ.
எங்களை மன்னிச்சிடுங்கண்ணே. நீங்க நினைக்கிற மாதிரி உங்ககிட்ட கொடுத்தது அவங்க கட்டின தாலி இல்ல. அவங்க கட்டின தாலி இதோ இங்க இருக்கு.
உங்களை ஏமாத்தணுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட வேற தாலி கொடுத்தோம்.
எம்எல்ஏ, என்ன இதெல்லாம்? என்னடா பைத்தியக்காரன் நினைச்ச?
அது வந்து சார்.
என்ன நொல்ல சார், தாலியை கட்டி கொடுத்தா மண்ணங்கிட்ட கட்டி கொடுத்தான்ட்டு.
அண்ணே, தெரியாதுண்ணே.
பைத்தியக்காரன் செருப்பால் அடிப்பவன்.
அடி பாவீங்களா, நீங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணேன். என்ன நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களே, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டீங்களே.
யாரு நாங்களும் அவமானப்படுத்தணும்? நீங்க தான் உங்க சுயநலத்துக்காக எங்க வாழ்க்கையை அழிக்க பாத்தீங்க. தட்டி கேட்ட எங்க வீட்டுக்காரங்களை ஜெயில புடிச்சு போட்டீங்க.
அவங்களை காப்பாத்தணும்னு நினைச்ச எங்களை ரெண்டாவது கல்யாணம் சொல்லி ரூம்குள்ள பூட்டி வச்சு அசிங்கப்படுத்துனீங்க.
பாத்தீங்களா சார்?
எங்க வீட்டுக்காரங்களையும் எங்க வாழ்க்கையும் காப்பாத்திக்க எங்களுக்கு இதை விட்ட வேற வழி தெரியலன்னு, அதனால நாங்க இப்படி செஞ்சோம்.
ஏன் சார், ஒரு குடும்பத்துக்கு பொறுப்பா இருக்க அண்ணன் நீங்களே இப்படி தப்பு பண்ணலாமா?
என்ன சார் இங்க ஒரு கூட்டம்? இவங்க கிட்ட எல்லாம் நான் பணம் வாங்கல
சார். இவன் இந்த மந்திரியோட ஆளு. ரவி கிட்டயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் அங்க இங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பல கோடி ரூபாய் வசூல் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்திருக்காங்க சார்.
இதெல்லாம் உண்மை?
ஆமாங்க சார்.
டேய், தலைவனே காட்டி கொடுக்குறேன், நீ எல்லாம் கட்சிக்காரனாடா?
நீ லஞ்ச பணம் வாங்கி காலேஜ் மேல காலேஜ் கட்டிட்டே போவ, நான் மட்டும் ஜெயிலுக்கு போகணுமா? என்னையா லட்டு திங்கிறது நீ, லாடம் கட்டுறது எனக்கா?
விசாரிச்சுட்டு இருக்கோம்ல, போங்க அப்படி.
அது மட்டும் இல்ல சார், ரவியை கொலை பண்றதுக்கு மந்திரி ஆளுங்களை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அவங்களை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சிருக்கேன்.
கொலையா? அட பாவி, இந்த ஆள சும்மா விடக்கூடாதா?
அப்படியா?
Yes sir.
இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுங்க.
அரெஸ்ட் பண்ண வர நான் யார் தெரியுமில்ல? மந்திரி.
கட்டாய கல்யாணம் பண்ணது முதல் தப்பு, லஞ்சம் வாங்கினது ரெண்டாவது தப்பு, ஒரு அப்பாவி பையனை கொலை பண்ண நினைச்சது அதை விட பெரிய தப்பு. எல்லா தப்பையும் செஞ்சுட்டு என்னைய மிரட்டி பாக்குறீங்களா?
சார்,
பொறுப்புல இருக்கீங்களான்னு பாக்குறேன். பிச்சு புடுவேன்.
நாங்க பண்ண தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க சார், என்ன மன்னிச்சிருங்க. மாப்பிள்ள, வாழ்க்கைங்கிற போராட்டத்துல நீங்க செஞ்ச சின்ன தப்ப பெருசாக்கி உங்க மேல கிரிமினல் கேஸ் போட்டு உங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டிய என்ன மாதிரி அரசியல்வாதிங்க தப்பு பண்றதாலதான் உங்களை மாதிரி இளைஞர் சமுதாயம் திசை மாதிரி எங்கெங்கேயோ போய் வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க. நம்ம யாருமே இப்பேற்பட்ட தப்புங்களை செய்யக்கூடாது. தயவு செய்து நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க பிளீஸ். பாட்டி வர பாட்டி.
அண்ணே, நான் அவசரப்பட்டுட்டேன் அண்ணே.
இல்லம்மா, நீ அவசரப்பட்டதாலதான் நம்ம குடும்பத்துக்கு நல்ல மாப்பிள்ளைங்க கிடைச்சாங்க. நான் யாருன்னு உணர முடிஞ்சது. என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை. அம்மாடி, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்.